Hi friends, நம்ம பார்க்க போகிறது JATAYU EARTH CENTER. இது கேரளாவில் முக்கியமான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் ஆகும். நீங்கள் கேரளா போனீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க. இந்த இடம் கொல்லம் வர்கலாலேருந்து 30 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஜடாயு அமைஞ்சிருக்கு. இங்கே நார்மல் டேஸில் 9 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும், வீக் டேஸில் 8 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் பர்மிஷன் தராங்க. இங்கே என்ட்ரன்ஸ் ஃபீஸாக ஒரு 250 வாங்குறாங்க. இந்த ஜடாயு சிஸ்டர்கள் மலைக்கு உச்சியில் அமைச்சிருக்காங்க. அதனால் மலைக்கு போக ஒன்று நடந்து போகணும், இல்லைனா ரோப் கார் வழியாக போகணும். ரோப் காருக்கு அப் அண்ட் டவுனாக 250 வாங்குறாங்க. நாங்கள் 250 டிக்கெட் எடுத்து ரோப் கார் வழியாக தான் நாங்கள் மலை உச்சிக்கு போனோம். அது ஒரு ஹாப்பியான ஜேர்னியாகவும் ஒரு மறக்க முடியாத ஜேர்னியாகவும் எங்களுக்கு அமைஞ்சது. இந்த இடம் ஒரு ராமாயண ஹிஸ்ட்ரிக்கு சம்மந்தப்பட்ட இடமா இதை அமைச்சிருக்காங்க. இங்கே ராவணன் சீதையை கடத்தி கொண்டு போகும்போது அதை துரத்தி வந்த ஜடாயுங்கிற ஒரு கருடனை ராவணன் ஒரு சிறகை வெட்டிடுறாரு. வெட்டின அந்த கருடன் மேலிருந்து கீழே இந்த மலை மேலே தான் விழுந்துச்சுன்னு சொல்கிறாங்க. விழுந்த ஜடாயு கருடன்ட்ட சீதை, எனது கணவர் ராமர் இதன் வழியாக வருவார், அவரிடம் இந்த ராவணன் என்னை கடத்தி சென்று விட்டதாக செய்தி சொல்லிவிடுமாறு கூறுகிறார். அங்கே வந்த சீதையை தேடி வந்த ராமனிடம் இந்த ஜடாயு கருடன் ராவணன் சீதையை கடத்தி சென்று விட்டதாக செய்தியை சொல்லிவிட்டு அங்கே இறந்து விடுகிறது. இந்த செய்தியை தொடர்புபடுத்தி தான் இந்த ஹிஸ்ட்ரிகள் சம்பந்தமாக இந்த ஜடாயு சிலையை அங்கே அமைச்சிருக்காங்க. இங்கே பிரம்மாண்டமான ஒரு ஜடாயு ஸ்ட்ரக்சரலும் அதை தொடர்ந்து பின்னாடி ஒரு ராமர் பெரிய கோயிலும் ராமர் வந்து சென்றதான ஒரு பாதமும் அங்கே அமைச்சிருக்காங்க. இந்தியாவிலே மிகப்பெரிய ஜடாயு சிலை இப்போ தாங்க நாங்களும் பார்க்குறோம். மிக பிரம்மாண்டமாக அந்த சிலை அமைஞ்சிருக்கு. நீங்களே வந்தாலும் நீங்கள் ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் பார்ப்பீங்க. மிக பிரம்மாண்டமான ஒரு கருடன் சிலை அப்படியே கீழே விழுந்தது போல் அப்படியே நேச்சுரலாக அமைச்சிருக்காங்க. நீங்கள் எப்போ கேரளா வந்தாலும் இந்த இடத்த நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். உங்களுக்கும் இந்த இடம் பிடிச்சிருக்கும். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.